அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிரை எழுதலாம். இடமிருந்து வலம். ஒன்று, தர்மம் மட்டுமல்ல இதுவும் தலை காக்கும், குறிப்பாக இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு. என்ன போட சொல்லுவாங்க? ஹெல்மெட். ஒன்று, மேலிருந்து கீழ். ஒரு டேஷ் என்பது ரெண்டு புள்ளி நாலு ஏக்கர் கொண்டது. ஒரு ஹெக்டேர் என்பது ஒரு ஹெக்டேர் என்பது ரெண்டு புள்ளி நாலு ஏழு ஏக்கர் கொண்டது. ஏழு, இடமிருந்து வலம். பிரபல இங்கிலாந்து கால்பந்து வீரர் dash Beckham dash Beckham David Beckham. இரண்டு, மேலிருந்து கீழ். கேரளாவின் மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு ஊர். மேல ஆரம்பிக்குது. இது ரெண்டும் என்ன வந்துடுதுன்னு பார்த்துடுவோம். ஒன்பது, இடமிருந்து வலம். சமீபத்தில் வெளியான சசிகுமார் நடித்த திரைப்படம் dash family. Tourist family. Tourist family. பத்து, இடமிருந்து வலம். பேரை சொன்னாலும் இதை சொல்லக்கூடாது என்பர். பேரை சொன்னாலும் ஊரை சொல்லக்கூடாது என்பர். ஊர். அப்ப ரெண்டு, மேலிருந்து கீழ். கேரளாவின் மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு ஊர் மெலட்டூர். ஆறு, மேலிருந்து கீழ். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த மாதம் ஆகஸ்ட். ஆறு, இடமிருந்து வலம். துன்பப்படுபவர்களுக்கு டேஷ் வார்த்தைகளை கூற வேண்டும். ஆள் ஆரம்பிக்குது. ஆறுதல் வார்த்தைகளை கூற வேண்டும். மூன்று, மேலிருந்து கீழ். நதி, ஆறு. அன்னைக்கு ஆறு கொடுத்துட்டு நதின்னாங்க, இன்னைக்கு நதியை கொடுத்துட்டு ஆறுன்றாங்க. ம் நாலு, மேலிருந்து கீழ். செல்வி என்பதன் ஆண்பால். செல்வி என்பதன் ஆண்பால் செல்வன். நான்கு, இடமிருந்து வலம். இதன் சுருக்கம்தான் செய்தி. இதன் சுருக்கம் செய்தினா செய்தியை தான் நம்ம செய்தி செய்தின்னு சொல்லிடுறோம். ஐந்து, மேலிருந்து கீழ். களவாடியது பெண் என்றால் அவளை இப்படி குறிப்பிடுவோம். திருடி. திருடி. எட்டு, இடமிருந்து வலம். முதல் போடும் குட்டி. முதல் போடும் குட்டி வட்டி. பத்து, மேலிருந்து கீழ். அரிசி மற்றும் உளுந்து மாவை கொண்டு செய்யப்படும் தடிமனான சிற்றுண்டி. ஊழ ஆரம்பிக்குது. ஊத்தப்பம்.
பதினாறு இடமிருந்து வலம். நூற்றுக்கு இவ்வளவு என்கிற கணக்கீடு. நூற்றுக்கு இவ்வளவுனா சதவிகிதம். சதவிகிதம். பதினான்கு மேலிருந்து கீழ். ஆனந்தம் ரெண்டாவது எழுத்து கீழே வருது, மகிழ்ச்சி. பத்தொன்பது இடமிருந்து வலம். குஜராத்தில் சமீபத்தில் நம் பிரதமர் டேஷ் நாத் கோவிலில் வழிபட்டார். சோம்நாத் கோவிலில் வழிபட்டார். பதினெட்டு இடமிருந்து வலம். அவன் மனதில் பட்டதை மறைக்காமல் டேஷ் வெளிப்படுத்தி விடுவான். பால் ஆரம்பிக்குது, பளிச்சென்று வெளிப்படுத்தி விடுவான். பதினேழு மேலிருந்து கீழ். அவசரம் அல்லது பரபரப்பு என்பதன் எதிர்ச்சொல் பொறுமை. இருபது இடமிருந்து வலம். ஒரு பறவை பிரபு சாலமன் இயக்கத்தில் வெளியான ஒரு வெற்றி திரைப்படம் மைனா. பதினேழு இடமிருந்து வலம். ஒரு சிற்றுண்டி தமிழர்களின் ஒரு பண்டிகையும் கூட. இப்போதானே முடிஞ்சது, அது எப்படி மறப்போம்? சும்மாவே மறக்க மாட்டோம். பொங்கல். பதினைந்து இடமிருந்து வலம். வஞ்சகத்துடன் சேர்ந்த கோபம். வஞ்சகத்துடன் சேர்ந்த கோபம் ஆத்திரம். ஆத்திரம். பதினொன்று மேலிருந்து கீழ். தியார் என்பதை சேர்த்தால் ஆசிரியர் அல்லது எம்ஜிஆர். வாத்தியார். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். நாடகங்களில் கிரேசி மோகன் நகைச்சுவைக்கு டேஷ் அதிரும். அரங்கமே அதிரும். அரங்கம் அதிரும். அரங்கமே போடலாமா? அரங்கமே அதிரும். பன்னிரெண்டு இடமிருந்து வலம். அரட்டை என்ற சொல்லுக்குள் ஒரு சிற்றுண்டி அடை. பதிமூன்று மேலிருந்து கீழ். காலம் ஆங்கிலத்தில், அதுவே ஆன்சர் வந்துருச்சு, டைம். இன்றைக்கான kurukezhuthu எல்லாமே எழுதி முடிச்சோம். அதோட செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம், இதுவும் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் ஆரம்பம் என்பதிலுள்ளே ஒத்துக்கொள்ளும் சொல். ஆரம்பம் என்பதற்குள்ளே ஒத்துக்கொள்ளும் சொல் ஆம் அப்படின்ற ஆன்சர் வந்துருச்சு. அவசரம் எழுதியாச்சு. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.